சப்ஸ்கிரைப் மற்றும் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணீங்க அப்படின்னா எங்கள் வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடனே கிடைக்கும்.
அனைவருக்கும் ஆன்லைன் மணியாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். TNPSC Group 2 பேட்சுக்காக ஆன்லைன் மணியா சார்பாக ஒரு 80 நாள் அட்டவணை அப்படின்றத வந்து நேற்று ஒரு வீடியோவை வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோ பதிவினுடைய கமெண்ட் பாக்ஸில் பார்த்தீங்கன்னா தமிழ் பேட்ச் மட்டும் தனியாக போடுங்க சார், எங்களுக்கு தேவைப்படுது சார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கமெண்ட்ஸ் அண்ட் நிறைய வாட்ஸ்அப் மெசேஜ் அண்ட் வந்து நிறைய கால், இதெல்லாம் அடிப்படையில் தான் இந்த வீடியோ பதிவை நான் போட வந்திருக்கேன். இந்த வீடியோ பதிவு அப்படின்றது பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தமிழ் 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் இருக்கக்கூடிய தமிழுக்கானது அப்படின்றத நான் சொல்லிடுறேன். இந்த ஓவரால் இந்த 80 நாளில் நம்ம எதெல்லாம் கவர் பண்ணுறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா ஓவராலாக 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரு 9000க்கும் அதிகமான கொஷின்ஸை நம்ம இதன் மூலமாக ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். அதே மாதிரி ஒரு 90 டெஸ்ட் அப்படின்றது 6லேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் மொத்தம் ஒரு 90 டெஸ்ட் இருக்குது. அதே மாதிரி ரெஃபரன்ஸ்க்காண்டி நம்ம கொடுக்கக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 290க்கும் அதிகமான வீடியோ பதிவுகளை ரெஃபரன்ஸ்க்காண்டி நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் கொடுக்க போகிறோம். மொத்தமாக இதுக்கு நம்ம 80 நாள் அப்படின்றது மாதிரி கணக்கிட்டு நம்ம அந்த பிளானை வந்து போட்டிருக்கோம். ஓகேங்களா? அப்போது ஒரு தரமான பதிவாக தான் இருக்கும் அப்படின்றத நம்புகிறேன். இந்த வீடியோ பதிவு பார்க்குற எல்லாரும் வந்து இந்த வீடியோ பதிவை உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. ஏன்னா இந்த பேட்சுக்கு நாங்கள் வந்து ரொம்ப ரொம்ப மினிமமான ப்ரைஸ் தான் வச்சுருக்கோம். ஜஸ்ட்டு 99 ஒன்லி. ஓகேங்களா? வெறும் 99 மட்டும்தான் இந்த ஓவரால் பேட்சுக்காண்டி நம்ம போட்டிருக்கோம். அதனால் இந்த பேட்ச் ஒர்த்தாக இருக்கும் அப்படின்றத இந்த வீடியோ பதிவுடைய எண்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபீல் பண்ணுவீங்க. அதனால் ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ பதிவை பாருங்கள். ஓகேங்களா? அப்போ 6ஆம் வகுப்பு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா 28/6/2024 அன்னைக்கு நம்ம வந்து இந்த தமிழ் பேட்சை நம்ம ஸ்டார்ட் பண்ணுறோம். ஓகேங்களா? அப்போ அந்த தமிழ் பேட்சில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா இயல் 1 தமிழ் தேன் அப்படி எடுத்துக்கிட்டோம்னா அதுக்கு நம்ம என்ன பண்ணிடுவோம்னா PDF அப்படின்றது ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அதுக்கடுத்து அதற்கு தேவையான வீடியோ கிளாஸஸ் அப்படின்றது நம்ம ப்ரொவைட் பண்ணிடுவோம். ஓகேங்களா? அப்போ PDF கண்டிப்பாக இருக்கும். சரிங்களா? இது எல்லாத்துக்குமே நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணிடுவோம்னா PDF அப்படின்றது கொடுத்துருவோம். அந்த பிடிஎஃப்ல வந்து important lines, important points and எல்லாமே வந்து அதை தொகுத்து தான் கொடுத்துருப்போம். ஓகேங்களா? அதில் கைப்பட அவங்க எழுதி அதை ஃபோட்டோ எடுத்து அதை பிடிஎஃபாக கன்வெர்ட் பண்ணி தான் கொடுக்குறாங்க. அது ஒர்த்தாக இருக்கும். இந்த ஒரு இயலுக்கு மட்டும் உங்களுக்கு ஒரு 5 வீடியோ, அதே மாதிரி ஒரு இயலுக்கு உங்களுக்கு ஒரு 100 கொஷின் அப்படின்றது மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அப்போ இதே மாதிரி தான் இயல் 2 எடுத்துக்கிட்டீங்கன்னா சேம் டைம் ஒரு PDF, அதுக்கடுத்து 6 வீடியோ பதிவுகள், 100 கொஷின்ஸ் அப்படின்றது மாதிரி ஆன்லைன் டெஸ்ட் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருவோம். இதே மாதிரி மூன்றாவது இயலுக்கு 5 வீடியோ மற்றும் 100 கொஷின்ஸ் அப்படின்றது மாதிரியும், முதல் பருவத்திற்கு திருப்புதல் தேர்வுக்கு திருப்புதலுக்கு ஒரு வீடியோவும் ஒரு 100 கொஷின் வந்து ஆன்லைன் டெஸ்ட்டும் நம்ம கொடுத்துருவோம் அப்படின்றத நான் சொல்கிறேன். அப்போ இதே மாதிரி ஆறாம் வகுப்பு இரண்டாம் பருவம் எடுத்துக்கிட்டோம்னா அது 1ஆம் தேதி ஆரம்பிக்குது. 7வது மாதம் 1ஆம் தேதி ஆரம்பிக்கிற மாதிரி கொடுத்துருக்கோம். இதில் எல்லாத்துக்குமே நம்ம பிடிஎஃப் கொடுத்துருவோம், வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருவோம். ஒவ்வொரு இயலுக்கும் 100 கொஷின் தரமாக இருக்கிறது மாதிரி நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? அப்போ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாள் தான், டே பை டேயாக தான் இருக்குது. ஓவராலாக நீங்கள் ஆறாவது அப்படின்றத கம்ப்ளீட் பண்ணும்போது ஓவராலாக இதில் மட்டும் நீங்கள் 13 டெஸ்ட் அப்படின்றத நீங்கள் அட்டன் பண்ணியிருப்பீங்க. 1300 கொஷின் அப்படின்றத நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க. இதுக்கு ரெஃபரன்ஸாக நீங்கள் ஒரு 49 வீடியோவை நீங்கள் ரெஃபர் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? இதை எப்படி படிக்கணும் அப்படின்றதை நான் சொல்லிடுறேன். இந்த பேட்சில் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னா சரிங்களா, சார் நான் வந்து இத்தனை நாளாக நான் இங்கிலீஷ் குரூப் படித்துக்கிட்டு இருந்தேன், நான் தமிழ் படிக்கணும்னு ஆசைப்படுறேன், தாராளமாக நீங்கள் இது பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். ஆல்ரெடி நீங்கள் தமிழ் தெரிஞ்ச நபராக இருந்தீங்க அப்படின்னா இந்த பதிவின் மூலமாக நீங்கள் தமிழாகவே மாறிடுவீங்க. ஏன்னா குரூப் 2 காண்டி சில பேர் வந்து இங்கிலீஷ் படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, ஆனால் குரூப் 4ல இங்கிலீஷே கிடையாது. அப்போ இந்த கான்செப்ட் நீங்கள் ஒரே தான் நீங்கள் தமிழில் மாறிட்டீங்கன்னா குரூப் 4 அண்ட் குரூப் 2க்கு வந்து உங்களுக்கு காமனான ஒரு பதிவாக மாறிடும். ஓகேங்களா? ப்ரிலிமினரியை பொறுத்தவரை நீங்கள் தமிழை மட்டும் படித்தா போதும் அப்படின்றது மாதிரி ஆகிப்போயிடும். அதற்கு இது போதுமானது அப்படின்றது நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம்னா ஜஸ்ட்டு நாங்கள் கொடுக்குற பிடிஎஃப் அப்படின்றது பார்த்தீங்களா, அந்த பிடிஎஃப் நீங்கள் என்ன பண்ணணும்னா ரெஃபர் பண்ணணும். ஃபஸ்ட்டு ரெஃபர் பண்ணணும். அதுக்கு தகுந்தாப்புல நாங்கள் வீடியோ கொடுத்துருக்கோம், அதை நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உங்களுடைய ஓன் புக்கை வச்சு நீங்கள் ரீட் பண்ணிட்டீங்க அப்படின்னா முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த 100 கொஸ்டினை ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதோட அந்த இயல் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். அந்த ஃபீல்னஸ் அப்படின்றது நீங்கள் முடிக்கும் போது அந்த ஃபீல் பண்ணுவீங்க கண்டிப்பாக. ஓகேங்களா? இப்போ அதே மாதிரி தான் ஏழாம் வகுப்பு அப்படின்னா அதே மாதிரி இயல் வாரியாக தான் இருக்கும், ஒவ்வொரு இயலாக தான் இருக்கும். ஒவ்வொன்றுக்கும் கண்டிப்பாக பிடிஎஃப் இருக்கும், எல்லாத்துக்குமே வந்து ரெஃபரன்ஸ் வீடியோ இருக்கும். ஒவ்வொரு இயலுக்குமே 100 கொஸ்டின், திருப்புதல் தேர்வுக்கும் 100 கொஸ்டின். இதே கான்செப்ட்ல தான் ஏழாவது இருக்கும். ஏழாவதுலேயும் அதே மாதிரி தான் 13 டெஸ்ட் இருக்கும், 1300 கொஸ்டினை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, 44 வீடியோஸை நீங்கள் ரெஃபரன்ஸ் பண்ணியிருப்பீங்க. ஓகேங்களா? அப்போ இதே மாதிரி எட்டாம் வகுப்பு எடுத்துக்கிட்டீங்கன்னா அட் the same time தான் இயல் வாரியாக தான் உங்களுக்கு எல்லா டெஸ்ட்டுமே இயல் வாரியாக தான் இருக்குது. ஒவ்வொரு இயலுக்கும் 100 கொஸ்டின், திருப்புதல் தேர்வுக்கு ஒரு 100 கொஸ்டின், முழு தேர்வுக்கு ஒரு 100 கொஸ்டின் அப்படின்றது மாதிரி ஓவராலாக எட்டாவதுலேயும் அதே மாதிரி தான் 1300 கொஸ்டின் 48 வீடியோவை நீங்கள் ரெஃபர் பண்ணியிருப்பீங்க. சேம் டைம் தான் ஒன்பதாவது அதே மாதிரி தான் இருக்கும், பத்தாவது அதே மாதிரி தான் இருக்கும். இதில் பத்தாவது தவிர்த்து நம்ம என்ன பண்ணினா 11, 12ஐயும் நாங்கள் இதில் வந்து கொண்டு வந்திருக்கோம். அதுக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக என்ன கொடுத்துருவோம்னா பிடிஎஃப் கொடுத்துருவோம், வீடியோ கிளாஸஸ் கொடுத்துருவோம். ஒவ்வொரு இயலுக்கு 100 கொஸ்டின் அப்படின்றது மாதிரி ஒவ்வொரு பாடத்துக்குமே நம்ம என்ன பண்ணிடுவோம்னா பக்காவாக உங்களை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா?
எப்போதுமே நம்மளா படிக்கும் போது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு புத்தகத்தை எடுத்து ஆறாவது மட்டும் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை படிக்கிறதுக்கு நம்ம வந்து ஒரு வாரம் என்ன 10 நாள் கூட எடுத்துக்கிடுவோம். ஆனால் ஒரு டைம் டேபிளை போட்டு அந்த டைம் டேபிள் படி நம்ம போகிறோம் அப்படின்னா கம்பல்சரி அதை நம்ம முடிச்சே ஆகணும் அப்படின்ற ஒரு கட்டாயத்துக்கு உள்ளாக்கப்பட்டு கண்டிப்பாக என்ன பண்ணிடுவோம், அதை முடிச்சிருவோம். ஓகேங்களா? இதான் நம்ம எல்லாருமே பண்ணக்கூடிய விஷயம். இப்போ நம்மளா பண்ணுறதுக்கும் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்து நம்ம பண்ணுறதுக்கும் உள்ள வித்தியாசம் இதுதான். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா ஒரு டைம் டேபிளை வச்சுக்கிட்டு இன்னைக்கு இது முடிச்சே ஆகணும், தமிழையும் படிக்கணும், ஜிஎஸ் படிக்கணும், மேக்ஸ் பார்க்கணும் அப்படின்றத ஒரு கம்பல்சரியாக ஒரு ஸ்ட்ரிக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்கன்னா இந்த 80 நாளில் எதை வேணால் நம்மளால் வந்து ரிவிஷன் பண்ண முடியும், எதை வேணால் படிக்க முடியும். ஓகேங்களா? அதே தான் டைம் டேபிள். டைம் டேபிளுடைய நோக்கமே அதுதான். நம்ம ஒரு ஸ்ட்ரிக்டாக இன்னைக்கு இதை முடிக்கணும், தமிழுக்கு 3 மணி நேரம், ஜிஎஸ்க்கு 2 மணி நேரம், மேக்ஸுக்கு 1 மணி நேரம், ஒரு நாளைக்கு மினிமம் 6 மணி நேரம் அப்படின்றத நம்ம கம்பல்சரி நம்ம ஸ்டடிக்காண்டி ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஓகேங்களா? வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் மினிமம் ஒரு 4 ஹவர்ஸாவது நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா அது நீங்கள் போயிட்டு இருக்கிற வேலை உங்களுக்கு நிரந்தரம் கிடையாது. இனிமே நம்ம வந்து படித்து பாஸ் ஆகி போகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் நம்மளுக்கான நிரந்தரமான வேலை அப்படின்றதுனால அப்போ எதை நோக்கி நம்ம போகிறோமோ அதுக்கு நம்ம அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு வழி வகுக்கணும் அப்படின்றதான் நிதர்சனமான உண்மை. ஓகேங்களா? அப்போ 11ஆம் வகுப்பு நம்ம என்ன பண்ணுறோம்னா இதுலேயும் நம்ம வந்து ஒரு 9 டெஸ்ட்டு, அதுக்கடுத்து இதுலேயே ஒரு 900 கொஸ்டின், 46 ரெஃபரன்ஸ் வீடியோவை நம்ம பார்க்குறோம். அதுக்கடுத்து 12ஆம் வகுப்பு அப்படி எடுத்துட்டோம்னா அதுலேயும் PDF, video, online test அப்படின்றது மாதிரி இதுலேயே இருக்கக்கூடிய 8 இயலுக்குமே நம்ம என்ன பண்ணுறோம்னா PDF, video and online test அப்படின்றத ப்ரொவைட் பண்ணிடுவோம். அப்போ ஓவராலாக இதுலேயும் ஒரு 900 கொஸ்டின், 9 வீடியோஸ் அப்படின்றது ரெஃபரன்ஸை நம்ம கொடுத்துருவோம். ஓகேங்களா? அப்போ ஓவராலாக இந்த பேட்சில் நம்ம கவர் பண்ணக்கூடியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 9000க்கும் அதிகமான கொஷின்ஸை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணியிருப்பீங்க, 90 டெஸ்ட்டுக்கு மேலே அட்டன் பண்ணியிருப்பீங்க, 290 வீடியோ ரெஃபரன்ஸாக பார்த்துருப்பீங்க. சரிங்களா? இது எல்லாமே 80 நாளைக்குள்ள முடிச்சிடும். ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் நம்ம என்ன பண்ணுறோம்னா 99 அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப நார்மலான ஃபீஸ். ஓகேங்களா? நீங்கள் வேணால் மற்ற இதில் வேணால் போய் பார்த்துக்கோங்க, இவ்வளோ கொடுத்து 99 ரூபாய்க்கு யாராவது தராங்களா அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறேன்னா உங்களுக்கு சேலஞ்ச் மாதிரி தான். சரிங்களா? இந்த மாதிரி ஒன்று எல்லாரும் பண்ணி தராங்களா, வீடியோ, PDF, online test, அதுவும் இயல்வாரிய 100 கொஷின். ஓகேங்களா? இதெல்லாம் ரொம்ப ரொம்ப யாருமே தர முடியாத ஒரு விஷயம். தர முடியாதுன்னு சொல்ல முடியாது, இது வரைக்கும் யாரும் தரல, வேற யாராவது முயற்சி எடுக்கலாம். ஓகேங்களா? அப்ப இந்த மாதிரி ஒரு விஷயத்தை நீங்க பயன்படுத்தி குரூப் 2 எக்ஸாம்ல உங்களுடைய தமிழுக்கான ஸ்கோரை இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க அப்படின்றத மட்டும் சொல்லிக்கிறேன். இந்த 99 ரூபா பே பண்ணி ஜாயின் பண்ணணும்னு நீங்க ஃபீல் பண்ணீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அதுக்கான லிங்க் அப்படின்றத நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இதை தவிர்த்து நீங்க கூகுள் பே, பேடிஎம், ஃபோன்பே இதுல பேமெண்ட் கட்டணும்னு நீங்க ஆசைப்பட்டீங்கன்னா கீழே அதற்கான டிஸ்கிரிப்ஷன்ல டீட்டெயில் ஃபோன் நம்பர் கொடுத்துருப்போம். அவங்களுக்கு நீங்க பேமெண்ட் கட்டிட்டு அந்த பேமெண்ட் கட்டின ப்ரூஃபை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அதில் இருக்கக்கூடிய கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு சென்ட் பண்ணி உங்களோட டீட்டெயிலை சேர்த்து அனுப்பி விட்டுட்டு அவங்களுக்கு கால் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணிடுங்க. இந்த பேட்சை நம்ம 28ஆம் தேதி நம்ம ஆரம்பிச்சிருவோம் அப்படின்றதுனால இதை எல்லாரும் பயன்படுத்திக்கோங்க அப்படின்றத நான் சொல்றேன். ஓகேங்களா? இங்கிலீஷ் மீடியமா இருந்தீங்கனாலும் தயவு செய்து நான் சொல்றதை புரிஞ்சுக்கோங்க.
இது ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். நீங்கள் உள்ளக்கில் கன்வெர்ட் ஆகி உள்ளக்கில் வந்து ஒரு வாரம் கிளாஸ் போயிடுச்சுன்னா உங்களுக்கே அந்த ஹோப் அப்படின்றது கண்டிப்பாக கிடச்சிரும். நம்மளால் தமிழே நம்மளால் படித்து போக முடியும் அப்படின்ற ஃபீல் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்றத மட்டும் நான் சொல்லிக்கிறேன். மற்றொரு வீடியோ பதிவில் உங்களை எல்லாரும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கங்கள்.